ஒரு கிராமத்துல ஏகாம்பரம்னு ஒரு முட்டாள் இருந்தான். பரட்ட தலை, கிழிஞ்ச குடையோட அவன் வந்தாலே ஜனங்க சிரிப்பாங்க. ஒரு நாள் பணக்கார பண்ணையார் ரத்னவேல் ஐயாவோடைய பரம்பரை வைர மோதிரம் கிணத்துல விழுந்துருச்சு. மோதிரம் எடுத்து கொடுப்பவர்களுக்கு ஆயிரம் பொற்காசுகள் பரிசுன்னு அறிவித்தார். ஊர்ல இருந்த அறிவாளிங்களும் பலசாலிங்களும் காந்தம், கொக்கின்னு பல கருவிகளை பயன்படுத்தி முயற்சி செஞ்சு தோத்து போனாங்க. பண்ணையார் விரக்தியில இருந்தப்ப அங்க வந்த நம்ம ஏகாம்பரம், நான் எடுத்து தரேன் ஐயான்னு சொல்லி கேலி பேச்சுகளுக்கு நடுவுல ஒரு நீண்ட குச்சியில பிசுன தடவி கவனமா கிணட்டுக்குள்ள இறக்குனான். கொஞ்ச நேரத்துல அவன் அந்த குச்சிய மேல தூக்க எல்லாரும் ஆச்சரியத்துல உறைஞ்சு போனாங்க. ஏன்னா மோதிரம் பிசின்ல ஒட்டிக்கிட்டு இருந்துச்சு. எளிமையான புத்தியால பெரிய பிரச்சனைய தீர்த்த ஏகாம்பரத்தை பண்ணையார் பாராட்டி பொற்காசுகளை பரிசா கொடுத்தாரு. அவன் தன்னோட அப்பாவி சிரிப்போட பரிசை ஏத்துக்கிட்டு பாட்டு பாடிட்டு போனான். எளிய தீர்வுகளே சில சமயம் பெரிய பிரச்சனைகளை தீர்க்கும்.
இந்த கதை பிடித்திருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.